ஆண்டவர் இயேசுவின் அன்பான நாமத்தில் பிதாவாகிய தேவனை வணங்கி மகிழ்கிறேன். பிதாவாகிய தேவனை வணங்கி மகிழும் இந்த நேரத்தில் உங்கள் அனைவருக்கும் மே தின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். மே தினம் என்பது ஒரு முதலாளி வர்க்கத்தின் பண்டிகை அல்ல, தொழிலாளி வர்க்கத்தின் பண்டிகை. தொழில்துறையை சார்ந்தவர்களுக்கு இது ஒரு அருமையான நாள். இந்த உலகத்தில் முட்டாள்களுக்கு கூட ஒரு தினம் அமைந்திருக்கிறது, ஏப்ரல் 1. ஆனால் அந்த முட்டாள்கள் தினத்திற்கு பிறகு ஏப்ரல் 1 முட்டாள்கள் தினம் என்று அழைக்கப்படுகின்ற ஒன்று, மே 1 தொழிலாளர் தினம் என்று அழைக்கப்படுகின்ற ஒன்று. இது ஒரு மிக சிறந்த நாள். தொழிலாளர்கள் அனைவரும் மே தினத்துக்கு கண்டிப்பாக ஒரு நாள் அந்த விழாவை அனுசரிக்க வேண்டும் என்பதே எங்களுடைய பூரண கிருபை ஊழியத்தின் வாஞ்சையாயிருக்கிறது. இந்த நேரத்தில் தொழில்துறை எப்படி அமைந்திருக்கிறது என்பதற்கு பரிசுத்த வேதாகமம் தான் அதற்கு ஒரு சாட்சியாக இருக்கிறது. ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்க்கின்ற போது, ஆதாம் இந்த உலகத்தின் முதல் விவசாயி என்று நாம் பார்க்கிறோம். இன்றைய தினத்தில் விவசாயிகளை குறித்து அதிகமாக நாம் பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் முதல் விவசாயி என்று ஒருவன் இருப்பானானால் அவன் ஆதாம். அதற்கு பிறகு அவனுடைய வகையறாவில் காயின், ஏவாளுடைய மகன் காயின் முதல் விவசாயியாக இருந்தான். அது விவசாயி என்றால் நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் முதல் விவசாயி ஆதாம். மந்தை மேய்ப்பவர்கள், ஆடு மாடுகளை மேய்க்கிறவர்கள், அந்த பட்டியலில் முதன் முதலாக ஆபேல் என்பவன்தான் மந்தை மேய்க்கிறவனாக இருந்தான். இந்த ஆடு மாடு மேய்க்கிறவர்களுக்கெல்லாம் இன்றைய தினத்தில் நினைவு கூறக்கூடிய ஒருவன் ஆபேல். முதல் ரியல் எஸ்டேட்டர் என்று இன்றைக்கு நிறைய நிறைய அமைப்புகள் வீடுகளை கட்டி கொடுத்து விற்பனை செய்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் முதல் ரியல் எஸ்டேட்டர் என்று சொல்லக்கூடிய ஒருவன் இருப்பானானால் அவன் காயின் தான். ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் காயின் ஒரு பட்டணத்தை கட்டுகிறதாக நாம் பார்க்கிறோம். ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் யாபால் என்கின்ற ஒரு மனிதன் கூடாரத் தொழில் செய்கிறவனாக இருந்தான். நம்முடைய புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி அதிகமாக பேசிய அப்போஸ்தலனாகிய பவுல் கூடாரத் தொழில் செய்து கொண்டிருப்பவன் தான். அந்த கூடாரத் தொழிலில் யாபால் என்பவன் தான் அதற்கு தகப்பனாயிருந்தான்.
4ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில் யூபால் என்கின்ற ஒருவன் இருந்தான். அவன் இந்த திருமணம் மற்றும் பல காரியங்கள், இன்றைக்கு பேண்டு செட்டு, நாகசுரம், கிண்ணறம் எல்லாமே நாம் வாசிச்சுட்டு இருக்கிறோமல்ல. இன்றைய தினத்தில் அது பரவலாக நிறைய விதத்தில் அது முன்னேறி இருக்கிறது. ஜமாம் செட்டு, மற்ற பேண்டு செட்டு, செண்டை மேளம் என்று கேரளாவில் கூட நிறைய இருக்கின்றன. அந்த இதற்கெல்லாம் பரிசுத்த வேதாகமத்தின் அடிப்படையில் ஒருவர் அதை ஸ்தாபித்திருக்கிறார் என்றால் அது யூபால் என்பவன்தான். தூபால் காயின் என்று ஒருவன் இருக்கிறான். 4ஆம் அதிகாரம் ஆதியாகமம் 22ஆம் வசனத்தில் அவன் பித்தளை, இரும்பு போன்ற தொழில் என்னென்ன இருக்கிறதோ அத்தனைக்கும் அவன்தான் தகப்பன். இதை தவிர இன்றைய தினத்தில் உலகத்தில் வேறு எந்த தொழிலுமே இல்லை. செய்யக்கூடிய தொழில்கள் அத்தனையும் பரிசுத்த வேதாகமத்தில் இடம் பிடித்திருக்கின்றன. ஒவ்வொரு ஸ்தாபகர்கள் இருந்திருக்கிறார்கள். இதுக்கு மேலே ஒரு தொழில் இருக்கிறதா என்று பார்த்தால் இல்லை. அந்த அளவிற்கு எல்லாமே அதை சார்ந்த தொழிலாகத்தான் இருக்கிறது. ஆகவே பரிசுத்த வேதாகமம் இத்தனை தொழில்களையும் நமக்கு அறிமுகப்படுத்தி இருக்கின்ற போது அந்த தொழிலை செய்கின்ற நாம் தொழிலாளர் தினம் கொண்டாடுவதில் எந்த தவறுமே இல்லை. அது கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய ஒன்று. அதிகமாக இந்த மே 1 அதிகமாக இதை பற்றி அதிகமாக தெரியாமல் இருந்த இந்த சூழ்நிலையில் அரசாங்க விடுமுறை என்று ஒன்று இருந்திருக்கிறது. அந்த அரசாங்க விடுமுறையை நமக்கு பாராளுமன்றத்தில் பேசி தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல இந்தியாவுக்கு மே தினம் ஒரு அரசாங்க விடுமுறையாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்றால் அது திமுகவின் ஆட்சியில் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய அந்த முதல்வராக இருந்த சமயத்தில் வைகோ அவர்கள் பாராளுமன்றத்தில் திமுக உறுப்பினராக பாராளுமன்றத்திலே பேசி அதை தமிழ்நாட்டுக்கு மே தினத்தை அரசாங்க விடுமுறையாக அறிவிப்பதற்கு அவர் ஒரு காரணம். இன்றைக்கு அதனால்தான் இன்றைக்கு மாநிலம் முழுவதும் அது மே தினம் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. இதற்கு பெரும் உழைக்கும் வர்க்கம் என்று சொல்லக்கூடிய மார்க்சிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அதிலே தீவிரமாக இறங்கியிருந்தாலும் அதை பெற்று கொடுத்தது திராவிட முன்னேற்றக் கழகம் என்று சொல்லலாம். ஆனால் இன்றைக்கு மே தினம் யார் பெற்று கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் அது தொழிலாளர் தினம் என்கின்ற அடிப்படையில் அந்த தொழிலாளர் தினத்தை நாம் கொண்டாட வேண்டும். பொதுவாகவே தொழில்துறை என்று சொன்னால் 1 சாமுவேல் 25ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை திடீரென பார்க்கின்ற போது அங்கே ஒரு தொழில்துறையை பற்றி நாம் பார்க்கிறோம். மாகோனிலே ஒரு மனுஷன் இருந்தான். அவனுடைய தொழில்துறை கர்மேலில் இருந்தது. அவனுடைய பெயர் நாபால், அவனுடைய மனைவியின் பெயர் அபிகாயில். தொழில்துறையை அவர்கள் ஸ்தாபித்திருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் ஒரு தொழில்துறையை யார் வேண்டுமானாலும் ஸ்தாபிக்கலாம். எங்களுடைய வீட்டில் என்னுடைய பிள்ளைகள் தொழில்துறை செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். நல்ல ஒரு கம்பெனி வைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையில் தொழில்துறையை எப்படி நடத்த வேண்டும்? இந்த மாகோனிலே இருந்த மனுஷன் நாபால் என்ன செய்தான் என்றால், தொழில்துறையை பெரிய அளவில் அவன் செய்திருக்கிறான். ஆனால் தேவனுக்கு பயப்படுகிறவனாக அவன் இல்லை. அவன் தன்னால் தான் எதையுமே சாதிக்க முடியும் என்று அவன் சொல்லி கொண்டிருந்தான். அந்த சூழ்நிலையில் அந்த 1 சாமுவேல் 25ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்த்தால், அதற்கு முந்தின பகுதிகளில் 24ஆம் அதிகாரத்தில் எல்லாம் அந்த நாபாலுடைய ஆடு மாடுகளுக்கும் அந்த மந்தைக்கும் அவன் செய்யக்கூடிய தொழிலுக்கும் பக்கபலமாக பாதுகாப்பாக இருந்தவன் தாவீதும் அவனுடைய ஆட்களும் தான். ஆனால் ஒரு சூழல் வருகின்ற போது தாவீது அவனிடத்தில் உதவி கேட்கின்ற போது அவன் யார் அந்த தாவீது என்று கேட்கின்றான். அவனுடைய தொழிலுக்கு பாதுகாப்பாக இருந்தவன், பக்கபலமாக இருந்தவன், எந்த விதமான ஆபத்தும் வராமல் அடிக்கடியாய் பாதுகாத்து கொண்டிருப்பதாக பரிசுத்த வேதாகமத்தில் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட தாவீதை அவன் மறந்து மறுதளிக்கிறான். யார் அவன் என்று கேட்கிறான். அதற்கு பிறகு நடந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் வேதாகமத்தில் வாசித்து பாருங்கள். ஆனால் என்ன சொல்லக்கூடிய கருப்பொருள் என்றால், நம்முடைய தொழில்துறையை நாம் அமைத்து கொண்டிருக்கிறோம் என்றால் நமக்கு பாதுகாப்பு கொடுப்பவர் யார்? நம்முடைய தொழில்துறை சரியான முறையில் நடந்து கொண்டிருக்கிறதா? நாம் எப்படி நம்முடைய தொழில்துறை போய்கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் சிந்தித்து பார்த்து நம்முடைய தொழில்துறைக்கு பாதுகாவலர் நம்முடைய தேவன்தான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. தேவனை மறுதலித்து தேவனை மறந்துவிட்டு நம்முடைய தொழில்துறையை நாம் செய்தோமானால் நம்முடைய தொழில்துறை ஆசீர்வாதமான நிலைமைக்கு வருவது சற்று சந்தேகம்தான். உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தில் இன்றைக்கு பெரிய தொழில்துறையில் அவர் இருக்கிறார், அம்பானி இருக்கிறார் என்றெல்லாம் நாம் சொல்லுவது அது வேறு. ஆனால் பரிசுத்த வேதத்தின் அடிப்படையில் பரலோகத்தை சுதந்திரிக்கக்கூடிய அளவிற்கு நாம் இருந்து பக்குவமாய் பரிசுத்த ஆவியானவர் பண்படுத்தி கொடுத்த பாதையிலே பயணிக்கின்ற நாம் நம்முடைய தொழில்துறையை சிறந்த முறையில் நாம் தற்காத்து கொள்ள வேண்டும். சரியான முறையில் கணக்கு கொடுக்க வேண்டும். இன்றைக்கு சில பேர் என்ன செய்கிறார்கள் என்றால், தொழில்துறையை அமைப்பதோடு மட்டுமல்ல, இப்பொழுது நாபாலை நாம் பேசிக்கொண்டிருப்பது அவன் முதலாளியாக இருக்கின்ற அந்த நிலைமை. இதுவரையிலும் தொழிலாளிகளாக இருந்து தொழிலாளியாகவே மரிக்க வேண்டும் என்பதல்ல நம்முடைய பரிசுத்த வேதாகமம் காட்டுகின்ற பாடம். உயர்ந்த நிலைமைக்கு வர வேண்டும். அப்படியானால் நாம் நம்முடைய தொழில்துறையை உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு போகின்ற போது தேவனுக்கு பயப்படுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். அரசாங்கத்தின் சட்டத்திட்டங்களுக்கும் கட்டுப்பட்டு நாம் இருக்க வேண்டும். நாம் எந்த விதத்திலும் அரசாங்கத்திற்கு மறைமுகமாக, அரசாங்கத்திற்கு விரோதமாக நம்முடைய தொழில்துறையை செய்யக்கூடாது. தேவனுக்கு பயந்தால் அரசாங்கத்திற்கு நாம் உரிய முறையில் மதிப்பு கொடுத்து நம்முடைய தொழில்துறையை சரியான முறையில் நடத்த முடியும். அது மட்டுமல்ல, நம்முடைய தொழில்துறைக்கு உதவியாக இருக்கின்ற தொழிலாளர்களை, எஜமானர்களே, உங்களுக்கு மேல் ஒரு எஜமானர் இருக்கிறார் என்று நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் என்று பவுல் சொல்லுகிறான். நாம் என்னதான் எஜமானாய் இருந்தாலும் நமக்கு மேல் ஒருவர் எஜமான் இருக்கிறார் என்பதை நாம் தெளிவாய் தெரிந்து கொண்டு நமக்கு கீழ் இருக்கின்ற தொழிலாளிகளுக்கு நாம் சரியான முறையில் அவர்களை மதிப்பு கொடுத்து ஊதியம் கொடுத்து அவர்களை நடத்த வேண்டும். தொழிலாளர்களாக இருந்தாலும் நமக்கு மேல் ஒருவர் எஜமான் இருக்கிறார் என்று அவரை எந்த விதத்திலும் ஏமாற்றாமல் தொழில்துறையை சரியாக நடத்த வேண்டும். தொழில்துறையில் நாம் சிறந்தவர்களாக வர வேண்டும் என்றால் இந்த தொழிலாளர் தினத்தை நாம் அனுசரித்தாக வேண்டும். அதை ஒரு விழாவாகவே நாம் கடைபிடிக்க வேண்டும் என்பதுதான் பரிசுத்த வேதாகமம் நமக்கு காட்டுகின்ற பாடம். ஆகவே தொழிலாளர்களாக இருந்தாலும் தொழில்துறையை அமைத்து கொண்டிருந்த தொழிலாளியாக இருந்து முதலாளியானவர்களாக இருந்தாலும் தேவனுக்கு பயப்படுகிறவர்களாக நாம் வாழுகின்ற போது நம்முடைய தொழில்துறை நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.